முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது வனப்பருவம் பகுதி நூற்றி எழுபது. தலைப்பு மாதலி மயங்கினான். Madali lost his senses. Vanaparva section hundred and seventy. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: தெய்வீக ஆயுதங்களின் துணை கொண்டு அர்ஜுனன் அசுரர்களின் மாயை ஒடித்து அவர்களை கொன்றது. இப்பொழுது வனப்பருவம் பகுதி நூற்றி எழுபது, மாதலி மயங்கினான். இப்பதிவிற்குள் நுழைவோம். அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், பிறகு மலைப்பாறைகளை போன்ற மரத்துண்டுகளை கொண்ட கல் மழை பொழிந்தன. அது என்னை மிகவும் துன்புறுத்தியது. அந்த மோதலில் நான் அந்த மலைகளை நெருப்புடன் வெளிப்பட்ட எனது வேகமான அம்பு மழையால் சிதறடித்தேன். அந்த பாறை துணுக்குகள் விழும்போது நெருப்பு குவியல்களாக விழுந்தன. இப்படி அந்த கல்மழை நிறுத்தப்பட்ட பிறகு நீர்மழை தேர் அச்சின் அளவுள்ள தாரைகளோடு எனது அருகில் தோன்றியது. வானத்தில் இருந்து விழுந்த அந்த ஆயிரக்கணக்கான பலமிக்க நீர் தாரைகள் அந்த முழு வானத்தையும் திசைகளையும் திசை புள்ளிகளையும் நிரப்பின. கொட்டும் மழையும் வீசும் காற்றும் கர்ஜிக்கும் தைத்தியர்களும் என யாரையும் என்னால் காண முடியவில்லை. அந்த போர்க்களத்தில் வானையும் முழு பூமியையும் இணைக்கும்படி தொட்டுக்கொண்டு விடாமல் பெய்து கொண்டிருந்த மழை என்னை மங்க என்னை மயங்கச் செய்தது. அதன் பேரில் நான் இந்திரனிடம் கற்ற தெய்வீக ஆயுதமான சுடர்விட்டு எரியும் பயங்கரமான விசோஷனா என்ற ஆயுதத்தை ஏவி நீரை வற்றச் செய்தேன். ஓ பாரதரே, யுதிஷ்டரே, கல்மழை அழிக்கப்பட்டு நீர் தாரைகள் வற்ற செய்யப்பட்ட பிறகு தானவர்கள் நெருப்பையும் காற்றையும் கொண்டு மாயையை பரப்பினார்கள். பிறகு நான் நீராயுதங்களைக் கொண்டு வருணாஸ்திரம் கொண்டு அந்நெருப்பை அணைத்தேன். பிறகு பாறைகளை வீசும் ஆயுதம் கொண்டு சைலாஸ்திரம் அந்த கடும் காற்றை அடக்கினேன். இவையெல்லாம் தடுக்கப்பட்ட பிறகு ஓ பாரதர்களில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, ஒடுக்கப்பட முடியாத தானவர்கள் பலதரப்பட்ட மாயைகளை தொடர்ந்து உருவாக்கினர். அங்கே பயங்கரமான கல் மழையும் அக்னி மற்றும் வாயு ஆயுதங்களின் மழையும் பொழிந்தன. அப்படி கட்டவிழ்க்கப்பட்ட மாயை அம்மோதலில் என்னை துன்புறச் செய்தது. எல்லா புறங்களிலும் அடர்த்தியான இருள் தோன்றியது. இப்படி ஆழ்ந்த அடர்ந்த இருள் உலகத்தை மூடியதால் குதிரைகள் திரும்பின. மாதலி விழுந்தான். அவனது கையில் இருந்த தங்கச் சாட்டை, அதாவது குரடா, பூமியில் விழுந்தது.
ஓ பாரதர்களில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, இதனால் பயந்து போன அவன் என்னிடம் எங்கிருக்கிறாய் என்று அடிக்கடி கேட்டான். அவன் மனம் பேதலித்திருந்த அவ்வேளையில் என்னையும் அச்சம் ஆட்கொண்டது. பிறகு அவசரத்துடன் அவன் அந்த இந்திரனின் தேரோட்டியான மாதலி என்னிடம் சொன்னான், ஓ பார்த்தா, அமுதத்துக்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரும் போர் நடந்திருக்கிறது. ஓ பாவமற்றவனே, நான் அதை அந்த போரை கண்டிருக்கிறேன். சம்பரனை அழித்த போதும் பயங்கரமான போர் மூண்டது. அப்போதும் நான் குறைவில்லாமல் தேவர்கள் தலைவனுக்கு தேரோட்டியாக பணி செய்திருக்கிறேன். அதே போல விருத்திரனை கொன்ற போதும் குதிரைகள் என்னால் நடத்தப்பட்டன. ஓ பாண்டவா அர்ஜுனா, விரோச்சனனின் மகன் பலன், பிரகாரதன் பிரகராதன் மற்றும் பிறருடன் நடந்த கோரமான போர்களையும் நான் கண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட பயங்கரமான போர்களில் எல்லாம் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். ஆனால் ஓ பாண்டுவின் மகனே அர்ஜுனா, இதற்கு முன்னால் எப்போதும் எனது உணர்வுகளை நான் இழந்ததில்லை. பெருந்தகப்பன் அனைத்து உயிர்களின் அழிவை நிர்ணயித்து விட்டான் என்றே நிச்சயமாக நினைக்கிறேன். அண்ட அழிவை தவிர வேறு எதையும் இந்த போர் ஏற்படுத்தாது என்றான் மாதலி. அவனது வார்த்தைகளை கேட்ட நான் எனது சொந்த முயற்சியால் கவலை தரும் குழப்பத்தை தணித்துக் கொண்டு தானவர்களால் பரப்பப்படும் மாயையின் பெரும் சக்தியை அழிப்பேன் என்று நான் உனக்குச் சொல்கிறேன் மாதலி. எனது கரங்களின் வலிமையையும் எனது ஆயுதங்கள் மற்றும் காண்டீபத்தின் வல்லமையையும் பார். இன்று மாயை உருவாக்கும் ஆயுதங்களால் அதன் துணையால் நான் இந்த ஆழ்ந்த மனச்சோர்வையும் மற்றவர்களால் பரப்பப்படும் இந்த பயங்கரமான மாயையையும் அகற்றுவேன். இதை சொன்ன நான், ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டரே, தேவர்களின் நன்மைக்காக அனைத்து உயிர்களையும் வெளிப்படுத்தும் ஆயுத மாயையை ஏற்படுத்தினேன். அவர்களது மாயை அகன்றபோது ஒப்பற்ற பராக்கிரமம் கொண்ட அசுரர்களில் முதன்மையானவர்களில் சிலர் பலதரப்பட்ட மாயைகளை மீண்டும் பரப்பினார்கள். அதன் பேரில் ஒரு நேரம் உலகம் தெரிந்தது, மறுநேரம் இருள் அதை விழுங்கியது. ஒரு நேரம் உலகம் பார்வையில் இருந்து மறைந்தது மறைந்தது மறுநேரம் அது நீருக்குள் மூழ்கியது. அது பிரகாசமடைந்த போது ரதத்தின் முன்பு அமர்ந்த மாதலி நன்கு செலுத்தப்பட்ட குதிரைகளுடன் மயிர்கூச்செறியும்படி அக்களத்தில் உலவ ஆரம்பித்தான். பிறகு கடுமை நிறைந்த நிவாத கவசர்கள் என்னை தாக்கத் தொடங்கினார்கள். எனது வாய்ப்பை கண்டுபிடித்த நான் அவர்களை, அந்த தானவர்களை யமனின் மாளிகைக்கு அனுப்பி வைக்க ஆரம்பித்தேன். பொங்கி எழும் அம்மோதலில் திட்டமிட்டு நிவாத கவசர்களை அழிக்க எண்ணினேன். திடீரென்று மாயையினால் மறைக்கப்பட்ட அந்த தானவர்களை என்னால் காண முடியவில்லை. இத்துடன் வனபருவம் பகுதி நூற்றி எழுபது மாதலி மயங்கினான் இப்பதிவு நிறைவுற்றது.